வழிபாட்டுத் தலங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னை நடைமுறைப்படுத்து, பாபரி மஸ்ஜித் நிலத்தை முஸ்லிம்களிடம் திருப்பிக் கொடு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவையில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அயோத்தியில் இருந்த பாபர் மசூதி இடித்த டிசம்பர் ஆறாம் தேதியான இன்று தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பாக நாடு தழுவிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்ட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பாக ஆத்துப்பாலம் பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமுமுக கோவை வடக்கு மாவட்ட தலைவர் அகமது கபீர் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமுமுக மாவட்ட செயலாளர் முஜிபுர் ரகுமான், மமக மாவட்ட செயலாளர் ஜெம் பாபு, தமுமுக மாவட்ட பொருளாளர் அப்பாஸ், மாநில பொதுச் செயலாளர் பேரா முனைவர் ஹே ஹஜா கனி, கண்டன சிறப்புரையாற்றின தந்தை பெரியார் திராவிட கழக பொதுச் செயலாளர் தோழர் கு ராமகிருஷ்ணன் மற்றும் சுசி கலையரசன் ஆகியோர் கண்டன உரையாற்றினார்கள். ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசே, நீதித்துறையே, வழிபாட்டு தலங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னை நடைமுறைப்படுத்து, பாபரி மஸ் மஸ்ஜித் நிலத்தை முஸ்லிம்களிடம் திருப்பிக் கொடு, குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையின் போது பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட சம்பவத்தில் முஸ்லிம்களுக்கு பெரும் அநீதி இழைக்கப்பட்டதை மறக்காமல் இருக்கவும், வருங்கால தலைமுறைகளுக்கும் பாபர் மசூதியின் வரலாற்றை எடுத்து கூறவும், எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் பாபர் மசூதியை மீண்டும் அதே இடத்தில் கட்டி எழுப்பும் வரை நீதிக்காக தொடர்ந்து போராட வேண்டும் என்று என்கிற விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்தும் நோக்கின் அடிப்படையில் டிசம்பர் ஆறு பாபரி மஸ்ஜித் தினத்தில் நாடு முழுவதும் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருவதாகவும், இழந்ததை மீட்கவும் இருப்பதை காக்கவும் உறுதியுடன் போராடுவோம் என அவர் கூறினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கட்சியின் மாவட்ட நிர்வாகிகள் சிராஜுதீன் ஷாகுல் அமீது ஆஷிக், அகமது நூர்தீன், முகமது பஷீர், அப்துல் ஹக்கீம், அப்துல் ராஜக், நிர்வாகிகள், பெண்கள் மற்றும் குழந்தைகள், பொதுமக்கள் என ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.